சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருமறைகள் ஓதி சிவனை வழிபடுவோம். சிவபுராணம்படி நடப்போம். சிவனை வழிபடும்போது இந்த பாடலை, எளிமையான இப்பாடலை பாடி சிவனை வழிபடுவோம். படிப்பதற்கும் பாடுவதற்கும் இப்பாடல் மிக எளிமையாக இருக்கிறது. இப்பாடலை சிவாலயங்கள் சென்று சிவனை வழிபடும்போது பாடி சிவனருள் பெறுங்கள். சிவ சிவ என்போம், சிவ சிவ என்போம், சிவநாமம் சொல்வோம், சிவநாமம் சொல்வோம், சிவனருள் பெறுவோம், சிவனருள் பெறுவோம். திருமறைகள் ஓதுவோம், திருமறைகள் ஓதுவோம். சிவனடியாருடன் கூட்டு சேர்வோம், சிவனடியாருடன் கூட்டு சேர்வோம். சிவபுராணம் படி நடப்போம், சிவபுராணம் படி நடப்போம். சிவதரிசனம் செய்வோம், சிவதரிசனம் செய்வோம். உளவார பணி செய்வோம், உளவார பணி செய்வோம். வேண்டுபவர்க்கு வேண்டுவன கிடைக்க பிரார்த்தனை செய்வோம், வேண்டுபவர்க்கு வேண்டுவன கிடைக்க பிரார்த்தனை செய்வோம். சிவனும் அரியும் ஒன்றென நினைப்போம், சிவனும் அரியும் ஒன்றென நினைப்போம். மனித நேயம் காப்போம், மனித நேயம் காப்போம். கற்றோரிடம் தர்க்கம் செய்வோம், சித்தாந்தம் கற்றோரிடம் தர்க்கம் செய்வோம். சைவ சித்தாந்தத்தை கடைபிடிப்போம், சைவ சித்தாந்தத்தை கடைபிடிப்போம். வானுலகு வரை சிவன் புகழ் பாடுவோம், வானுலகு வரை சிவன் புகழ் பாடுவோம். வாழும் வரை சிவபணி செய்து கிடப்போம். வாழும் வரை சிவபணி செய்து கிடப்போம். மூச்சிருக்கும் வரை சிவனை வழிபடுவோம். மூச்சிருக்கும் வரை சிவனை வழிபடுவோம். பிற உயிர்களை நேசிப்போம். பிற உயிர்களை நேசிப்போம். சிவ சிவ என்போம். சிவ சிவ என்போம். சிவனடி சேர்வோம். சிவனடி சேர்வோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.